வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆத்துக்குள்ள நிறைய நண்டு நடமாடுதுன்னு கேள்விப்பட்டோம். நாங்களே காலையில இருந்து நண்டு தேடிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் தேடி இருப்போம். ஒத்த நண்டை கூட பார்க்கல. ஆனால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னும் சில சில அந்த புதர்கள்லாம் இருக்குது. அந்த புதர்களுக்குள்ள தேடுனா இருக்கும். இப்போ வந்து இந்த செடி இந்த செடி நிழல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிழல் உழும்போது அந்த நிழலுக்கு கீழே வந்து நண்டு எப்பவுமே காத்து கிடக்கும். இந்த மாதிரி செடி இருக்கிற இடத்துல கண்டிப்பாக நண்டு இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல நாங்கள் இப்போ சூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் நண்டு இருக்கான்னு நம்ம பார்ப்போம் வாங்க. ம்
எவ்வளவு நேரம் போட்டு கூட்டத்துல பட்டி கொஞ்சம் போட்டு சீரழிச்சிட்டு இருக்கியா?
ஏ நண்டு பிடிச்சா சூப்பராக நண்டு சாப்பாடு.
நண்டு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டோம் போ.
என்ன
புரியாடா ஓட்டு சுத்துறது ஒண்ணு காலையிலே கூப்பிட்டு வந்துட்டு நல்லா எங்கிட்ட குண்டக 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 போட்டு இழுத்துக்கிட்டு சீரழிச்சானப்ப அந்த பையன்.
நீ இறங்கி பார்க்க போகிறோம். ஏய் இறங்குடா
டேய் எனக்கு பசி தாங்க முடியல வருதா.
தம்பி, இறங்கு. முள்ளு கிடக்குடா, சரியான முள்ளு.
அதைத்தான் சொன்னேன், முள்ளு இறக்காமடான்னு சொல்லிட்டு.
பார்த்து இறங்கு, பார்த்து.
பார்த்து பார்த்து இறக்குற மாதிரி இருந்தா இதுக்குடா முள்ளுக்குள்ள வைக்க போறேன். நிக்கிற இடத்துல பார்க்க சொல்றேன். ஆனா நண்டுட்ட கடி வாங்கிட முடியும் எனக்கு தெரியுது. இருக்கு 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 ஊரை பார்த்தா
கடி வந்தா கடி தான் மம்மி. நல்லா இருக்கடா இந்த கதை.
இதுடா எதை தொட்டாலும் பயமா தெரியுறா. போங்கடா.
மச்சதான் உள்ள பொத்திட்டு போக போகிறோம்.
ஓடு ஓடுதுடா.
என்னடா நண்டா ஓடுதா?
பாட்டி
இங்க குழி. ஏய் இவ்வளோ குழி இருக்குடா.
ம் இங்கனையும் குழிதான்டா இருக்கு.
என்னதுடா இவன் பயம் காட்டுற உள்ள தம்பி பாம்புலாம் இருக்கு தெரியுமா காடு.
அதைத்தாண்டா பார்த்து ஒரு ஓந்த மாதிரி இப்படி ஓடுதுடா. பாம்பு பார்க்கறது பார்த்துக்கிட்டு இருந்தேன். அரே நீ நல்லா வந்தியடா. ஒரு நண்டுக்கு ஆசைப்பட்டு பழி
இல்லை நான் இப்படி கிளை பிடிக்க உள்ள போய் பார்க்குறியா? உள்ள குழி மாதிரி இருக்குடா.
நான் கையை ஓட்டலப்பா.
அப்படி இப்படி
ஒரு நண்டுக்கு ஆசைப்பட்டு உயிரை பழி எடுத்துறியோ? என்னடா
இது இப்படி திங்குச்சா? புடிடா
ஏழு சொன்ன மாதிரி இருக்கு. இவ்வளவு பயம் உள்ளவன் எதுக்கு இப்படி தனியா வரேன்னு.
மக்களே, இந்த இருக்கு பாருங்க. இதை பத்தி ஒன்று சொல்றேன். நாங்கள் இது இருக்கும்போது இது வந்து உமரிக்கீரைன்னு சொல்லுவாங்க. உமரிக்கீரைனா இது ஒரு வகையான கீரை, கடை உப்பு தண்ணியில் வளரக்கூடிய கீரை. இது வந்து ஒரு டயத்தில் பஞ்சம் பஞ்ச டயத்தில் வந்துக்கிட்டு அறுபத்தி நாலு புயல்னா
பஞ்ச டைம்ல இவன் அரிசியெல்லாம் சாப்பிட முடியாத காலங்கள் முன்னாடி தான்.
அதான் அறுபத்தி நாலு புயல் எப்படின்னா ஏத்துமா அது
அறுபத்தி நாலுக்கு முன்ன அறுபத்தி நாலுக்கு முன்ன அப்போ உள்ள பெரிய ஆளுக்கு வந்து அரிசி சோறு நெல்லு சோறு வாங்கி சாப்பிட முடியாதம இந்த கேப்ப கூட கிடப்பாங்கல்ல,
கஷ்ட காலம் வந்துருச்சு. கஷ்ட காலம் வந்தது. அப்போ என்ன பண்ணிருக்காங்க, இந்த இதையும் மீனையும் ஒன்றா வச்சு அவிச்சு தின்னுருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. இது வந்து எப்படி இருக்கும்னா உப்பு இதை வந்து நம்ம சாப்பிட்டு காமிக்கிறோம் பாருங்களேன்.
வெள்ளரிக்காயில உப்பு போட்டு இந்த மாதிரி இருக்கு.
நம்ம வெள்ளரிக்காய் இருக்குல்ல, வெள்ளரிக்காயில் உப்பு போட்டு தின்னா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது.
இந்த இதைத்தான் அவிச்சு சாப்பிட்ருக்காங்க.
அவிச்சு சாப்பிட்ருக்காங்க.
நான் தான்டா.
நீ தானே
அண்ணா சரியான பையன் இருக்காங்க.
டேய், கடி வாங்குறதுக்குள்ள தெரியும் வழி. ரொம்பாட்டுக்கு கை கை
கடிச்சா முடிஞ்சு.
குழி போகுது. எல்டா எடுக்கிறியா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
எல்டா அப்படியே தூக்குறேன் பாரு.
தூக்கிட்டியா? எனக்கு ஒரு ரெண்டு மாட்டம் எடுக்கிற பெருசா என்னடா?
பஞ்சம் பசி பார்த்த சனம் படையிருந்து பயந்த சனம் குட்டி நண்ட பாசா.
ஏய் பாத்துல்றா.
சின்ன நண்டு துவஞ்சாச்சு. முதல் நண்டு துவஞ்சிட்டோம். எங்க கஞ்சிக்கு தொட்டுக்கிற இருக்காதோன்னு நினைச்சோம். என்ன கயிறு விட்டு கயிறு
கையை கொடுத்துறாதடா, கையை கொடுத்துறாதடா.
கயிறுறா கயிறா
இதுக்கு இடையில பிடிக்க ரெண்டு பேரை கையை இவ்வளவு கையில கொண்டு வந்துட்டான்.
நிறைய கிடக்குன்னு சொன்னாங்களடா. வெட்டு சும்மா இடையில வெட்டு, மடிச்சுக்கிட்டு வெட்டு.
ஏன்டவனே போதுமாடா? இந்தா போதுமா?
ஆ அங்கே நவட்டி விட்டு நவட்டி விட்டு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கட்டுமே. கயிறா தானே இவ்வளோ கொண்டு வந்திருக்கோம். கத்தி வச்சு பரட்டி விடு, கத்தி வச்சு பரட்டி விடு. மக்களே, இந்த நண்டை வந்து நம்ம இப்படி இப்படி கட்டை விரலால் மிதிச்சுக்கிறணும். நீங்கள் என்னால் நண்டை மிதிக்கிறேன்னு நினைக்காதே. இப்படி மிதிச்சா தான் இதை கட்டுறதுக்கு வசம் இருக்கும்.
கெட்டுறதுக்கே வாய்ப்பு கிடைக்கும் நம்மளுக்குலாம் போட்டு தள்ளிடுவான்.
இல்லைன்னு க கையை கடிச்சு விட்ருவான். கடிச்சான்னு வைங்களேன், அவ்வளோதான் விரல்.
ஆறாறு ஈராயிரம் பாட்டு தான் அங்கிட்டு.
அரீராரோ ராரோ அவ்வளோதான். ஆ இது என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம், எல்லாம் கட்டி போட்டு வந்துடுமா?
ஆ தண்ணிக்கு விட்டு கெட்டி போடு.
கம்புக்கு செய்திருக்கா?
ம்
கம்புக்கு செய்திருக்கா?
குச்சி
கல்லு கில்லு ஏதாவது கொடுத்துட்டு வந்து கொண்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். ம் கடை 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 கட்டு.
போடுறான் போடு தண்ணிக்குள்ள. போதுமா?
ம் அவ்வளோதான், கட்டி போட்டாச்சு. வாங்க, ஏறு ஏறு, காலை வச்சுக்கணும்.
அம்மா எப்படி புதையுது
இவருங்க மண் போத்தை
மண்ணு மாதிரி தான் இருக்கு. கால் வச்சோம்னா எப்படி ஓடுது.
இந்தா இந்த படத்துல வா
புதையுது.
ஏ
வெண்ணிலா அதுக்குள்ள போவானே உள்ள.
அம்மா டேய், இந்த ஓசு ஓசு இருக்கு உண்டு.
இதுக்குள்ள நன்றிக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த ஓசு இருக்கு.
சரியான சரி உட்காரு.
யானை கன்ஃபார்மாக நண்டு இருக்குண்டா. இல்லை
நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் நன்றி இருந்தா.
ஏய், இந்த கால் நிமிஷம் உங்களோட
அது என் கால்ரா இவன் ஒருத்தன்டா உன்னோட ரெண்டு உண்மை.
உண்மையில் நன்றா. இவன் வேற வீடியோல உண்மையில நின்று போய்
அந்த ரெண்டு அங்க ஓடிட்டு.
அடே கைய கடுத்துட்டா கொஞ்சம்னா.
ஏய் அந்த ரெண்டு அங்க ஓடிட்டு.
அங்க அந்த நண்டு இல்லடா.
ஏ இந்த ரெண்டு தானே ஓடிட்டு.
ஓ அந்த நண்டு இல்லடா, அது அதுக்குள்ளே எப்பறம் அது இங்கிருந்து ஓடி வருவேன். தப்பிச்சா போனவன விடாம கூடாது, எப்படியாவது பிடிச்சிருக்கணும். இந்த ஓடைக்கெல்லாம் கிடப்பான்.
இந்த வீச்சத்துக்குள்ள கடந்ததுக்கு ஒரு ரெண்டையா பிடிச்சிருந்தா.
அமைக்கிட்டேன்டா. அரே அமுக்கிட்டேன் அமுக்கிட்டேன்
ஆ என்னடா சொல்ற?
அமுக்கிட்டேன். தப்பி போனா நம்மள்ட்ட கடலுக்கே கிங்கு.
ஏங்க
இந்த ஆறு நமக்கு என்ன பண்ண போகுது? தூக்கிட்டேன்.
என்னடா சொல்ற?
சொல்ற பொய் சொல்லல.
எந்த ஆக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா தூக்கிட்டே தூக்கிட்டே சொல்ற?
ஆடே உள்ள போய் இது இருக்குல்ல, பிடிச்சி தூக்கணும்ல காலை ரெண்டையும்
கத்துனாலும் கத்துனு சொல்ற, அமைதியா சொன்னாலும் அமைதியா சொல்றியா?
வசமா பிடிக்கணும்ல, கடிச்சிரும்.
இல்ல
பெரிய நண்டு, பெரிய நண்டு, பெரிய நண்டு. இதுக்குள்ள எவ்வளவு பள்ளமா இருக்கு பாத்தியா? டண்டனக்கான் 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 சரக்கே.
ஒண்ணு தூங்குறே இல்லைன்னா தூர் வர்றேன்னு சொன்ன மாதிரி இருக்கு.
பெண் நன்று.
பொண்ணுண்டா
ஆ ஆம், ஆண் நண்டுனா ஒரு கிலோ இருக்குண்டா. இது ஒன்றும் போறாதே,
ஒரு கிலோ இருக்கு.
ஒரு கிலோ வந்தாலும் காசு. ம் உருவம் பொறுத்தவன்.
ஒரு கட்டாரி எப்படி இருக்கு. இந்த கத்தியை பிடுங்கன்னு எனக்கு லைஃப் டைம் செட்டில் பண்றேன்.
என்னது சேரா?
என்ன என்ன சொல்ல முடியாது.
ம் அதோட முடிச்சிடணும்.
செட்டில் பண்ணா அதை பேச்ச விட்டுருன்னு.
இவ்வளோ நண்டு சத்தியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தண்ணியை பாருங்களேன், அப்படியே கண்ணை கரைன்னு இருக்கு. இந்த இடத்துக்குள்ள பயங்கர சேர ஆழமும் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இறங்க பார்ப்போம்.
மாட்டிட்டேன் கை உரைய யார் அயன்மேன் மாதிரி மாட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த நண்டை பிடி,
என்னடா இங்க பாருங்க, இவ்வளவு பக்கத்துல எவ்வளவு ஆள் இருக்கு பாருங்க, எவ்வளவுக்கு இருக்கு பாருங்க மக்களே, பாருங்க இடுப்புக்கு இருக்கு.
இன்னைக்கு நண்டை பிடிக்காம விட மாட்டேன்.
இந்த பக்கம் கரை, இந்த பக்கம் கரை, சென்டர்ல எவ்வளவு பெரிய பள்ளம் பாத்தீங்களா? சின்ன பிள்ளைகள்லாம் வந்துச்சுன்னா புசுக்குன்னு எட்டாம கூட போயிடும்.
ஆமா ரெண்டு பிடிச்சிட்டேன்.
பிடிச்சிட்டியா? தூக்கிடு தூக்கிடு.
விட்டேன்ல, அதுக்கு தான் கை வர மாட்டேனுது. எப்படி எடுக்கிறது? நண்டை புறத்தை கூடி பிடிச்சிருக்கேன்.
அதான் ரெண்டு காலையும் ஒன்றா சேர்த்து மடிச்சு பிடிச்சிருங்க.
நான் வந்து பிடிக்கவா? சாக்க சாக்கு இருக்கு.
அப்படி பிடிக்கவா? இல்லை இல்லை, அப்படி நானே பிடிச்சிருக்கேன். சார் கையில் நானும் போக மாட்டேங்கல்ல.
அப்போ தூக்கு.
இருக்கவா?
ஆ இங்கே வரு. இதுக்குள்ள உள்ள ஒரு நண்டு.
பாடியம்மா சக்கம்மா உன்னையே நானும் பார்த்தேம்மா.
என்னண்டா கல் நண்டு தான் புட்டு நண்டா?
கழுன்றா.
சரியான சைஸாக இருக்கு. நான் பிடிச்ச சைஸ் என்னடா, நீ பிடிச்ச சைஸ் என்னடா?
ஏ எந்த சைஸ் ஆயிருந்தா என்ன நண்டு பிடிச்சமே.
நானும் தான் நண்டு பிடிச்சிருக்கேன். இங்கே வா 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 வா.
இங்க காட்டு. அடி என்னடா வா வா எஞ்சு போயிட்டு.
வாடா தூக்கிட்டு வாடா, நண்டை தூக்கிட்டு வாடா.
அடி என்னை இடமே இருந்து வீழ்த்தி விடுவேன் நான் உன்னை நான்.
இந்தா இந்தா நான் பிடிச்ச நண்டை காட்டுறேன்.
அடே உண்மைதானே நண்டு வச்சிருக்கான்.
அப்ப நான் பையா சொன்னேன்.
பீனன்றது
டேய் களி நண்டுடா.
களி நண்டு தான், களி நண்டு தான்,
பீனன்றா
அட களி நண்டுடா, குட்டி களி நண்டுடா.
களி நண்டு தான்.
தெரியுதா இங்கிலீஷ்?
ஓட போகுது,
ம்
நம்ம உர மாட்டினது எவ்வளோ எழுதுருதா?
ஓடுது இப்படிங்க.
அது ஓடிட்டு போகுது. இங்கிலீஷ்டேன் நம்ம உர மாட்டினது தெரியுதா எப்படின்னு?
அது பொழைச்சிட்டு போட்டு வெட்டுக்கால்றா களி நண்டு இல்லை.
வெட்டுக்காலண்டு வெட்டுக்காலண்டு
ம் போட்டு போட்டு தூக்கி போடு. அவனை தூக்கி போடுறா, தூக்கி போடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஓடிடுவான்டா.
டேய் கிங், தண்ணிக்குள்ளேயே நம்மள்ட்ட தப்பிக்க முடியாது. உயரம் வந்தாலும் நம்மள்ட்ட தப்பிச்சிட முடியும். என்னடா பேசுற?
சூப்பரா
ஆ இந்த பேசிட்டான் பாரு. அடே பேசிட்டான் பாரு. இங்கே
பேச பேசிட்டு பேசிட்டு விடு. அப்படி முடியும் அவனு.
தட்டி விடு, தட்டி விடு. ஓடுறான் அவனை. என்ன பொழச்சு அடே இவன் இதுக்குள்ளே இருந்து
ஏன் வர்ற வேகத்தை பாரு, ஒரு சிடிக்கு ஓடி வர்றான் பிடிச்சிக்கிட்டு.
இப்போ கொஞ்ச நேரம் இப்படி வச்சுக்கிருவோம். இல்லை உள்ள விட்டோம் நம்ம மறுபடியும் நம்ம கையை தான் கடிப்பான்.
நம்ம கடிப்பா, நம்ம தான் கடிப்பா. ஆமா
வந்தால் உன்னை தருவே.
யார்கிட்ட
அவ்வளோதான். உட்காரு உட்காரு உட்காரு.
அப்படி கிடக்கட்டும் அவன்.
சில மாமாவும் ஒன்று பிடிச்சிட்டாங்க
பிடிச்சிட்டான்டா பிடிச்சிட்டான்டா.
நான் பிடிச்சிடும்ல. நான் எப்படியாப்பட்ட ஆளு.
இவனை இவனை வச்சு கட்டிடுவோமா? இந்த இருக்கு, இந்த இவனை வச்சு கட்டிடுவோம். குட்டி தானே.
ஏய் நான் எப்படியாப்பட்ட ஆளு, என்னிட்ட போட்டி வர்ற.
ஆமாம்,
நான்லாம் களத்துல இறங்காத வரைக்கும் தான்டா.
நான் பிடிச்சி ஒரு லட்ச ரூபாய்க்கு போகும். இது ஒரு ரூபாய்க்கு கூட போகுது.
அடி ஒரிஜினல் அது.
ஆ அப்போ நான் அது மட்டும் டூப்ளிகேட்டா?
நல்லா கட்டு நல்லா கட்டு. டேய் கால் வண்டி ஓடுதுடா. உனக்கு அடிச்சுட்டு முடியாது. அது வேறு.
சார்.
எல்லாம் உழப்பில்லாம கிடக்காங்க. இந்த பண்ண மேலே கிடக்கு.
வர்றீங்களா அப்படியே?
ஏய் கையில் நீ மாட்டிக்கிறாங்க.
அடிச்சா பார்த்துக்கிறோம். அது ஒரு லைவ் ஸ்டார்ட் தனியாக போகும். ஆ எடு, அது எடு. மக்களே இங்கே பாருங்க, கூனி குட்டி இறால்.
ம் விருதா?
விருது இதுக்குள்ளேயே பெரிய நண்டா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
ஒரு ஃபோட்டோ எடுங்க.
இதுக்காக இது பார்த்தீங்கன்னா இந்த விருது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்துட்டு வாழ்நாள் விருது மாதிரி நம்ம இப்போ வந்துக்கிட்டு கரெக்டானே பிடிச்சியா இல்லையா?
எப்படி வந்து சின்ன குட்டி பையன் எவ்வளோடா
அட சண்டாளத்தனமே,
விருது விருதுன்னு சொல்லி கையை ரத்தமாக்கி இங்கே வா
இதுக்கு இந்த அக்க போரு என்ன நீ என்ன சொன்னேன்டா? நானாவது நானாவது ஒரு நூறு கிராம் இருக்கு தூக்கிட்டேன். இவருக்கு அடியான நண்டை பாருங்க மக்களே. பாட்டியான என் பொம்பர் கடை மண்டைய.
பாரு. இந்த பொடியை இந்த போடு விடுவேன் நான் எங்கடா வத்தேன்.
அப்ப சொல்ற பொடியே இந்த போடு விடுறேன்னா அப்ப எவ்வளவு தைரியமா தூக்கிருக்கேன் நண்டா.
பாருங்க மக்களே, ரத்தத்தை பாருங்க. இந்த இலக்கத்துல இந்த அப்படி ரெண்டு மூணு இடத்துல கடிச்சிட்டான்டா.
காலையில் எங்கடா அடிச்சிச்சு? அடே என்னடா உத்து பார்த்துட்டு இருக்க?
இந்த முட்டை நண்டு இருக்கு உள்ள.
எங்க
இந்த மூச்சு விடுது வர்றா, இந்த மூச்சு விடுது தெரியுதா இல்லையா?
எங்கடா இந்த சேலை கலக்கி விடுது.
ஆ தெரியுதா இல்லையா?
அடி
கண்ணு ஆடுது வர்றா.
கண்ணாடுதா?
அட இந்த இருக்கு வர்றா, கண்ணு ஆடுது வர்றா.
வெளிச்சத்தையா விட்றா. கண்ணாடுது காது
சாக்க கொண்டாடா, அதையா கொண்டாடா
கண்ணாடுது காது ஆடுது சொல்லிக்கிட்டு இருக்க.
வர்றா. என்னடா
என்னடா சொல்ற?
ஆமாடா, ஏன்டா இங்க வர்றா?
டேய் அடே மெதுவா மெதுவா அடி டே பாத்துடா.
அட பெரிய நண்டு, பெரிய நண்டு
நண்டோட விளையாடத்தான் பாசையா அந்த பையன்.
பாடுறா. நீ என்னடா நண்டு பிடிக்கிற? நான் பிடிக்கிற நண்டை பத்தியிலையா? ஆ
உனக்கு அமையுது, எனக்கு அமையல. என்ன சொல்ற?
நண்டு நண்டுல கடி வாங்குறேன், கடி வாங்கி பிடிக்கிறேன்.
ம் நீ கடி வாங்குறது இந்த மாதிரி ஒரு வீரண்ட கடி வாங்கிட்டா பரவாயில்லையே.
ம் சரி, இவனை ஒரு தண்ணியில் விடுவோம். நான் உன் ராஜ்யம்டா, நீ என்னன்னாலும் பண்ணிக்கா, உன் ராஜ்யம்டா.
கடி வாங்குறது ஒரு வீரண்ட கடி வாங்கிட்டா பரவாயில்லையே. கடி வாங்குனது ஒரு புள்ள பிடிச்சிட்டீல. நீ இப்போ நீ பிடிச்சதையும் விட போற வர காவுக்குள்ள இறங்கும் போது.
எப்படி திருப்பி கடிக்காம பாத்தியா?
ம் நான் வீசு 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 காலுக்கு நண்டை கா கயத்தை கடிக்கி விட்டீங்கன்னா போயிடும்.
கடை கடை. ம் கயிறு பத்தியாலி ஆளு இப்போ இப்போ அந்தர் பல்ட்டி அடிக்கிறான்.
ம் கடிக்கிற வேகத்தை பற்றியா?
ம் கண்ணு த்ரீ சிக்ஸ்டி அதுக்கு தெரியுமா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
டே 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 பொருளாடே தம்பி, ப்ளீஸ்டா செல்ல குட்டியில.
ம்
இனிமேல் நீ என்னட்ட தப்பிக்க வேடா தம்பி. கடலுக்கு தான் நீ, ஆற்றுக்கு தான் ராஜா. நாங்கள் கடலுக்கு ராஜா, ஆற்றுக்கு ராஜா.
அடே அங்கே கெட்டி போட்டு நண்டு போயாமா.
சரி
மூணா நாலு
நாலடா. ஆமாடே, நீ நீனே மூணு பிடிச்சியோ?
வெளியில அப்படியே போகும்போது அப்படியே நல்லா பார்த்துக்கிட்டே போவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அதை எடுத்துட்டு வரேன், நீங்கள் அங்கே போ. அதை பாரு,
ஹலோ, அப்படியே கட் பண்ணு.
போய்கிட்டே இருக்கடா.
அடே பிறந்துடாதடா.
அதை காப்பாத்துங்கடா, சரியான இருக்குடா. பழைய தாண்டி போயிட்டுடா.
அர்த்தா
கெட்டி புடுறா.
என்ன
மக்கா
நாங்க சறுக்குனா மட்டும் இவங்களுக்கு வேடிக்கை விளையாட்டு.
உள்ள போனதுக்கு என்ன?
நீங்க சறுக்கு நீங்க சறுக்குனா வந்துக்கிட்டு
நான் உள் நான் உள்ள போனதுக்கு சிரிப்பை பத்தி இல்லை.
எடுத்துருவோம்.
பாரு என்ன இருந்தாலும் நான் பிடிச்ச ரெண்டை பத்தியடா ஊதா கயிறா இருக்கு.
ஆமாடா. ஆ சரி, அதை எடுத்துட்டு வரேன்.
இந்த நண்டு பிடிக்க ஒரு கிலோ கயிறு கொண்டு வந்தோம் பாரு.
மனுஷா மனுஷா போல் இருப்பாளாமாது.
வந்ததுக்கு ஏதோ என்ன அதை காலு கட்டி இருக்கிறாரே.
அடே கால் கட்டினாலும் உனக்கு பூச்சி ஒண்ணுமே ஊந்தா இப்படி ஒரு அருவருப்பா இருக்குங்க. அது கால் மேலே இப்படி நடக்க ஒரு மாதிரி அருவருப்பாயிட்டுறா. மற்றபடி என்ன கடிச்சிருமா பயம் நமக்கு.
நான் எடுத்தேன் இவனை. நாலஞ்சு ஒரு கிலோ கூட
அடே சரியான நாள்ரா. இது ஒன்றே முக்கால் கிலோ இருக்கும், அது ஒரு அரை கிலோ இருக்கும்.
அறநூறுவா. ஏய் அது ஒரு அறநூறுவா இருக்கு.
நீ பிடிச்சி நீ பிடிச்சது மட்டுமே ஒன்றரை கிலோ இருக்கும். மக்களே
ஏ இருக்கிறே நான் பிடிச்சா நான் பெருசு
மக்களேங்க பாருங்க, ஆள் சைஸு நண்டு பிடிச்ச சைஸையும் பாருங்க.
இருந்தாலே டேய் என்னடா இது.
சின்ன நண்டு தானே கிடி வாங்கினேன், சி கடி வாங்கினேன்.
எந்த நான் வந்து கடி வாங்கினேன் உன்னை கடியா.
ஊதா கயிறு தான் அவங்களோட.
ம் ஊதா கயிறு தான் நான் பிடிச்ச ரெண்டு பார்த்துக்கிறீங்க மக்களே.
சரி, இதை இதை விற்று நீ செலவுக்கு எடுத்துக்க, இதை விற்று நீ செலவுக்கு எடுத்துக்க.
ஆ ஏய் இது நான் விக் நான் விற்கிற அவசியம் இல்லைடா. இது நண்டு இருக்கிறது நம்ம இந்த சொன்னோம்னாலே வாங்கிட்டு போயிடுவாங்கடா. ஏன்டா நீ ஏறு.
ஒரு ரீல்ஸ் போடு.